முடிகிற வரைக்கும்லாம் உட்கார முடியாதுடா, சத்தியமா சொல்றேன்டா.
பாவா பாவா
என்ன மச்சான் இருடா கூப்பிடு.
பாவா
டேய் மச்சான் ஒரு நிமிஷம் நான் கூப்பிடுறேன்.
பாவா,
என்னடி?
மழை பெய்யுற மாதிரி இருக்குல்ல?
ஆமா இப்போ என்ன அதுக்கு?
தெரியுதுல, போய் துணி எடுத்துட்டு வரலாம்ல.
ஆ நீ போய் எடுத்துட்டு வா, நான் எதுக்கு போகணும்?
பாவா. ம்.
சாந்தி சாந்தி. போறேன்டி, போய் தொலைறேன்டி. குழந்தைக்காக மட்டும் தாண்டி போறேன்.
<laughs> பாவா என்னது இது?
ம் மழை பெய்யுதுல, தா
பாத்துங்க.
தோனி அப்படியே வந்து இப்படி பவுலிங் போட்டா இருப்பாரு.
ம் ம்.
தண்ணி எங்கடி? தண்ணி கூட வைக்க மாட்டியா? போ போய் தண்ணி எடுத்துன்னு வா, போ.
ஓவரா பண்றானே.
சாப்பிடும்போது தண்ணி கூட வைக்காம வந்தியாடி?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
யாரி தரப்பா? உங்க அப்பா நான் தரப்பான், தர
இருடி, எனக்கும் ஒரு காலம் வரும்.
போ.
சரி பாவா.
இப்போ என்ன பண் குட்டம்மா ஏதோ பெருசா பிளான் பண்றா, கண்டுக்க கூடாது. ஏ செத்துறாத செத்துறாத செத்துறாத. உன் பிளான் எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் போய் தண்ணி எடுத்துன்னு வரேன்.
தெரியுதுல்ல, போ. வந்துட்டானா?
ஆ போதும் போதும் போதும், குடிங்க. நடிச்சே சாவடிச்சிருவா போல. இப்போ அடங்கிருக்குமே. ஆ அடங்கிடுச்சு.
அடங்கிடுச்சு பாவா.
ஆ சரி சரி சரி. குழந்தை மட்டும் பிறக்கட்டும், அப்புறம் பார்த்துக்கிறேன் ஒன்று. ஏய் என்னடி இதெல்லாம் உன்னை யார் பண்ண சொல்றா? நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ம் சரி ஓகே.
போ. ஏ நான் ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டி. ஏய் நில்றி. ஏய் சாம்பார் வைக்க ரசம் வைக்கவா?
நீ வெய்யு, அது சாம்பாரா ரசமான்னு நான் முடிவு பண்றேன்.
ஆ வச்சுட்டு வந்து உன்னை பார்த்துக்கிறேன்டி. ராஜி, ரசத்துக்கு மிளகாத்தூள் எவ்வளோ போடணும்?
ரசத்துக்கு எதுக்குங்க மிளகாத்தூள்?
ஹே
மிளகாத்தூள்.
ஆ?
மாம்ஸ்.
ஏய் டால்ஸ், அடே எப்படி இருக்க?
ஆ நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீ?
அக்காவா? இங்க தான் இருக்கியாக்கா நீ?
ஆமா அக்கா தான். சிக்கனம்டா இன்னைக்கு.
என்னக்கா எப்படிக்கா இருக்க?
நான் நல்லா தான் இருக்கேன். மாமா இருந்தா நான் கூட உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. சாப்பிட்டியா? பாப்பா எப்படி இருக்கா?
நான் சாப்பிட்டேன். எல்லா வேலையும் உங்க மாமா தான் பாத்துக்கிறாரு.
என்னது மாமாவை வேலை வாங்குறியா?
இந்தாம்மா தண்ணி.
என்ன மாமா இதெல்லாம்?
எல்லா வேலையும் நான் தாம்மா பண்றேன். சமைச்சாச்சு, வாங்க சாப்பிடுங்க.
சரி வா சாப்பிடலாம்.
ம்
ஏய் ராஜி, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன்டி.
மாம்ஸ், வீட்டில் இருக்கவே ரொம்ப போர் அடிக்குது.
சொல்லு டால்ஸ்.
நம்ம இன்னைக்கு எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வரலாமா?
போலாம்.
மாமாக்கு ஆஃபீஸ் இருக்குல்ல.
அதெல்லாம் இருக்காதே.
இல்லை இன்னைக்கு நான் லீவ் போடுறேன், நம்ம பீச்சுக்கு போகிறோம்.
ஐ ஜாலி.
ஆ ஓகே. ம் ஐயோ செத்தண்டா.
நான் எத்தனை வாட்டி வெளியே போகலாமான்னு கேட்டேன், என்ன கூப்பிட்டு போனீங்களா?
ஏய் குட்டம்மா, கூட்டு போகிறதே உனக்காக தாண்டி.
நம்பிட்டேன்.
மாம்ஸ் நான் ரெடி.
சத்தியமாடி. ஆ அது வந்துட்டம்மா.
ம் ம். அந்த வானம் பாரேன், பார்க்க வாத்து மாதிரியே இல்லை.
ஏய் ராஜி, விளையாடலாம் வா.
நான் வரல.
ஏய் வாடி.
மாம்ஸ், நான் வேணா வரட்டா?
ஏய் டால்ஸ், சரி வா வா வா, சீக்கிரம் வா.
பை.
எவ்வளோ தைரியம் பாரு இவளுக்கு.
ஏய் உள்ள போகாத, ரொம்ப உள்ள போகாத. ஏய் உங்க அக்கா வெறுப்பேத்தலாமா?
ஆ மாம்ஸ்.
இப்போ பாரேன்.
இவனுக்கு எவ்வளோ தைரியம் பாரு, விளையாடிட்டு இருக்கான்.
நீ வரியா? ஆ
இவனா இரு வரேன்.
பீச் நல்லா இருக்குல்ல?
ஆமா மாம்ஸ்.
உங்க ஊர்ல கூட ஏதோ ஒரு பீச் இருக்காமே கேள்விப்பட்டேன்.
ஆ இருக்கு இருக்கு, வைகை பீச்.
ஆ வைகை, வைகை பீச். ஆ
ஆ வைகை பீச். என்னக்கா இப்போ எதுக்கு நடுவில் வந்த?
ஒன்றும் இல்லடி.
சரி சரி, நீ நடத்து.
நான் வரலன்னா அவ கூட விளையாடுவியா?
ஆமா, நீ தான் வரமாட்டேன்னா அதான். ஏய் என்ன இப்போ? சரி, நான் உனக்கு கேட்ட கரெக்டாக பதில் சொல்வியா?
கேளுங்க.
உனக்கு ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா?
எனக்கு பையன்தான் வேணும்.
ஏய் பெண் குழந்தை.
ம், பையன்.
குழந்தைய பெற்றுக்கிட்டு அவளுக்கு ஷர்மிலான்னு பேரை வச்சு அவளை வாய் நிறைய ஷர்மி ஷர்மின்னு கூப்பிடணும்.
ம்.
ம்
டேய், இதுக்கு முன்னாடி லவ் பண்ணிருக்கியாடா?
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாளே. ஏய் நான் எப்படி லவ் பண்ணலாம்? நீ தாண்டி எனக்கு எப்பவுமே ஃபர்ஸ்ட்டு. இப்போ என்ன உனக்கு ஆம்பளை குழந்தை தானே, எத்தனை வேணாலும் பெற்றுக்க, ஆம்பளை குழந்தையா பெற்று போட்டுக்க.
ம்.